புத்தர் சிலைக்கு பின்னால் இவ்வளவு ரகசியமா? அதுவும் வீட்டில் இந்த இடத்தில் இருந்தால் அவ்வளவுதான். புத்தர் ஒரு நாள் மரத்தடியில் அமர்ந்து தியானம் செய்த போது அதே சிந்தனையில் மூழ்கிவிட்டார். இதனால் சூரிய கதிர்கள் புத்தரின் தலையில் படர்ந்தன. அந்த நேரத்தில் ஒரு நத்தை தரையில் சென்று கொண்டிருந்தது. புத்தருக்கு தலையில் இவ்வளவு நத்தைகள் இருப்பதற்கு காரணம் என்ன தெரியுமா? மேலும் புத்தர் சிலைகள் வீட்டில் இருந்தால் அதை நீங்கள் எப்பொழுதும் இந்த வடிவத்தில் தான் வைத்திருக்க வேண்டுமா? புத்தர் ஒரு நாள் மரத்தடியில் அமர்ந்து தியானம் செய்த போது அதே சிந்தனையில் இருந்திருக்கிறார். இதனால் சூரிய கதிர்கள் புத்தரின் தலையில் படர்ந்தன. அந்த நேரத்தில் ஒரு நத்தை தரையில் ஊர்ந்து சென்றது. புத்தரின் தியானத்தை கவனித்த நத்தை சூரிய கதிர்களால் கவனச்சிதறல் வந்துவிடக் கூடாது என்பதற்காகவும் உடலில் உள்ள உஷ்ணமும் வெளியிலிருந்து உஷ்ணமும் புத்தரை தாக்கிவிடக் கூடாது என்பதற்காக சிறிதும் யோசிக்காமல் புத்தரின் தலைவரை சென்று அமர்ந்தது. இதை பார்த்த மற்ற நத்தைகளும் புத்தரின் தலையில் ஏறி உட்கார்ந்து கொண்டன. நத்தைகளின் ஓடுகள் புத்தரின் தலையை சூழ்ந்து கொண்டதால் பார்ப்பதற்கு நேர்த்தியான தொப்பி போல் காணப்பட்டன. நத்தையின் குளிர்ச்சியான மற்றும் ஈரமான உடல்கள் புத்தரின் தியானத்தை மணிக்கணக்கில் தொடர உதவியது. அத்துடன் சூரிய கதிர்களின் கடுமையான வெப்பத்தால் நத்தைகள் காய்ந்து இறந்தன. மாலையில் புத்தர் தன்னுடைய தியானத்தை கலைத்து பார்த்தபோது நூற்றி எட்டு நத்தைகளும் தங்கள் உயிரையும் துறந்து கவசம் போல தன்னை காத்ததை அறிந்தார். அந்த வகையில் நத்தைகளின் தியாகத்தை நினைவூட்டும் வகையில்தான் புத்தர் சிலைகளிலும் அவை காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன என்கிறார்கள். இயல்பாகவே புத்தர் சிலையை பார்க்கும்போது ஒருவித அமைதியும் சாந்தமும் தென்படும். புத்தர் சிலையை பார்க்க பார்க்க நம்முடைய மனதிலும் நல்லெண்ணமும் கருணையும் பிறக்கும். எனவே அமைதி முகம் கொண்ட இந்த புத்தரின் சிலை முன்பு தியானம் செய்வது என்பது நம்முடைய மனதையும் அமைதியாக வைத்திருக்க உதவும். அந்த வகையில் வீடுகளில் புத்தரின் சிலைகளை வைத்திருப்பது அமைதி, செழிப்பு போன்றவற்றை ஏற்படுத்தும் என நம்பப்படுகிறது. ஆனால் வாஸ்து பிரகாரம் புத்தர் சிலையை பார்த்து வைத்தால் நேர்மறை ஆற்றல் குடும்பத்தில் பெருகும். எனவே புத்தரின் சிலையை கிழக்கு திசையில் நோக்கி வைக்க வேண்டும். கிழக்கு திசையில் சிரிக்கும் புத்தர் சிலையை வைப்பதால் குடும்பத்திற்குள் ஏற்படும் சண்டைகள், சச்சரவுகள், வாக்குவாதத்தினால் ஏற்படும் மனக்கவலை அகலும். அத்துடன் செல்வம் பெருகி வெற்றிகள் கிடைக்கும். முக்கியமான நேர்மையான எண்ணங்களை நமக்குள் கொண்டு வரும். அதே போல வடக்கு திசை நோக்கியும் வைக்கலாம். குடும்பத்தில் ஒற்றுமை, மகிழ்ச்சி கிடைக்க வேண்டுமானால் கிழக்கு, வடக்கு அல்லது வடகிழக்கு திசை நோக்கி புத்தர் சிலையை வைக்கலாம். கைகளை மடக்கிய புத்தர் சிலைகளை பூஜை அறையில் வைக்கலாம். சிரிக்கும் புத்தர் சிலையை ஹால், டைனிங் ஹால், படுக்கையறை என எங்கு வேண்டுமானாலும் தென்கிழக்கு திசையை நோக்கி வைத்தால் எதிர்பாராத அதிர்ஷ்டமும் வருமானமும் வரும் என்பார்கள். மனதை லேசாக்கவும் மன அழுத்தம் குறைக்கவும் இந்த சிரிக்கும் புத்தர் சிலையை பேருதவி புரிகிறது. அதே போல எதிர்மறை ஆற்றலை தடுக்கக்கூடிய சிரிக்கும் புத்தர் சிலையை நுழைவு வாயிலில் வெளிப்புறம் பார்த்தது போல் வைக்க வேண்டும். மற்ற புத்தர் சிலைகள் வீட்டின் உட்புறத்தை நோக்கி வைக்க வேண்டுமாம்.
வீடுகளில் சிலைகளை வைத்திருப்போர் எப்போதுமே ஜன்னல் அல்லது கதவுக்கு எதிரே புத்தர் சிலையை வைக்கக்கூடாது. சிறிய மரச்சாமான்களிலும் ஃப்ரிட்ஜ் மீதோ அல்லது பெரிய சாதனங்களுக்கு பக்கத்திலோ வைக்கக்கூடாது. ஏனென்றால் பெரிய பொருட்கள் நேர்மறை அதிர்வுகளை தடுத்து விடுமாம். புத்தர் சிலையை தரையில் வைத்து வழிபடக்கூடாது. தரைத்தளத்தில் என்று குறைந்தது மூன்று அல்லது நான்கு அடி உயரத்தில் வைத்திருக்க வேண்டுமாம். சுத்தமான மேஜை மீதோ அல்லது அலமாரியிலோ வைக்கலாம். குழந்தைகள் படிக்கும் அறையிலும் வைக்கலாம். புத்தர் சிலையும் புத்தர் சிலைகள் வைக்கப்படும் இடமும் சுத்தமாக இருக்க வேண்டும். புத்தர் சிலையை எப்பொழுதும் வெளிச்சம் இருக்கும் இடத்திலே வைக்க வேண்டும். புத்தர் சிலைக்கு அருகிலேயே பித்தளை மற்றும் பீங்கான் கண்ணாடி பாத்திரத்தில் நீரை நிரப்பி பூக்கள் போட்டு வைப்பதால் மிகவும் நல்லது, பயன்படுத்தலாம்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.